தவக்கோலத்தை எடுத்தான்.
ஆமையோ
தவமெருக்க வேணும் என்று அவன் கோலம் கொண்டானே கொண்டானே. அவன் தலைய மொட்டை தான் அடித்தான். சன்னியாசி கோலம் கொண்டான். காவி நல்ல உடை அணிந்தான். உத்திராட்ச மாலை போட்டான். திருநீற்று காப்பணிந்தான். செந்தூர பொட்டு வைத்தான். அசுர அரக்கன் ஆண்டவன் சிவபெருமானை எண்ணி
ஆமையோ
கம்பத்தை தோளிலே வைத்து காட்டுக்கு புறப்பட்டு வருகிறான்.
காட்டுக்கு வடவாலயத்துக்கு புறப்பட்டு வாரா.
அவன் வாசல் விட்டு
வார போது
வாசல் படியது முன்வாசல் வாரானே, முன்வாசல் தட்டிடுமா, தலைவாசல் வாரானே, தலையில் வாசல் தட்டிடுமா.
தட்டிடுமா
அவன் மூன்றாம் தெருவதில வாரார பெண்ணொருத்தி மூளாக நெருப்படுத்தி அரக்க முன்னால வரவும் கண்டான். மூன்றாம் தெரு கடந்து நாலாவது தெருவு வாரா. நாலாவது தெருவதில நரச்சதல மாட்டியவா நச்சினு தும்முதாள.
போடு போடையா
ஐந்தாம் தெருவதில ஐந்தாறு பெண்கள் கூடி அழுது கொண்டு வாராரே. ஆறாம் தெருவதில ஆந்தை அலறிடுமா, அலறும் சத்தம் கேட்டுடுமா. ஏழாவது தெருவு வாரா ஏனியும் ஜன்னலுமா எதிரே வர கண்டானே. எட்டாம் தெருவதில கோடு ஓட்ட கரும்பூன குறுக்க வர கண்டானே. ஒன்பதாம் தெருவதில ஓரி குறுகிடுமா, ஊழச்சத்தம் கேட்டுடுமா. அவன் பத்தாவது தெருவு தெருவு வாரா பாம்பு படம் எடுத்து அவன் கண்ட கண்ட சகுனமெல்லாம் காலாலே தள்ளுதானே. பார்த்த சகுனமெல்லாம் பாவிய வேறியலைய. நாடு நகரம் விட்டான், ஆறு வனம் கடந்தான், அடர்ந்தவனாம் சோலை கண்டான், ஏழு மலை வனம் கடந்தான், யமயகிரி மலைக்கு வருகிறான்.
ஆமா, யமகிரி மலைக்கு வந்தாரக்கா.
யமயகிரி மலையிலே ஆலமரத்தின் அடியிலே அடர்ந்தவனம் சோலையிலே தவப்பொருட்களை இறக்கினான் வல்லரக்கன்.
ஆமா,
அந்த வனத்திலே அரக்கன் முன்பாக பலவித மிருகமெல்லாம் ஓடுகிறது.
இப்ப அங்கிட்டு இங்கிட்டு ஓடுதா?
அந்த மிருகங்களை எல்லாம் கண்டு பயந்தானா?
அஞ்சு நானா பயந்தான் இருக்கா.
மிருகத்தோடு மிருகமா இருக்கிறான்.
ஆமா,
மான்குட்டிகள் ஓட கண்டா, மான்குட்டி
மாங்குட்டிகளோட கண்ணா
மான்குட்டியும் ஓட கண்டா, ஓட கண்டா, ஓட கண்டா, மயிலிருந்த ஆட கண்டா,
ஓட கண்ணா வல்லரக்கா, ஓட கண்ணா ஆட கண்ணா ஆட கண்ணா
மயிலிருந்த ஆட கண்டா.
ஆட கண்ணா வல்லரக்கா.
மாங்குட்டிகள் ஓடக்கண்டா, மாங்குட்டிகள் ஓடக்கண்டா, மாங்குட்டிகள் ஓடக்கண்டா, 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 மயிலிருந்து ஆடக்கண்டா, ஆடக்கண்டா, மயிலிருந்து ஆடக்கண்டா,
ஆமையா வல்லரக்கா, அவன் மயிலிருந்து ஆட கண்ணா.
அவன் சிங்கம் உறங்க கண்டான், சிங்கம் மதி சிறுபுலிகள் தூங்க கண்டான்,
ஓரங்க கண்ணா, புலிகள் தூங்க கண்ணா, அந்த மாதிரி நடக்க கண்ணா, அருங்குயில் திரிய கண்ணா,
அன்னம் நடக்க கண்டான், அழகு குயில் தெரிய கண்டான், யானை எதுவும் உறங்க கண்டா, உறங்க கண்டா, உறங்க கண்டா,
வல்லரக்கா
உறங்க கண்டா.
யாழிகளும் தூங்க கண்டா, யாழிகளும் தூங்க கண்டா.
கண்ணா வல்லரக்கா, தூங்க கண்ணா வல்லரக்கா,
யானைகள் உறங்க கண்டா, யானைகள் உறங்க கண்டா, யானைகள் உறங்க கண்டா, உறங்க கண்டா, உறங்க கண்டா, யானைகள்
ஹலோ ஆமையா உறங்க கண்டா.
தூங்க கண்ணா
தூங்க கண்டா, தூங்க கண்டா, அவன் யானைகள் தூங்க கண்டா.
கண்ணா.
ஐயா பேர்வட்ட வனமதிலே ஆலமரம் அடியதில தவ பொருட்களை எல்லாம் இறக்கி வைத்தான். தவம் இருக்க வேணும் என்று சாந்தால தரமெழுகி சந்தனத்தால் கோலம் போட்டான். அவன் பாலால தரமெழுகி பன்னீரால் கோலம் போட்டு மாவால தரமெழுகி அவன் மஞ்சளால் கோலம் போட்டான். கோலம் போட்ட இடம் அதில குருத்து வாழை இலை விரித்தான். ஒரு விநாயகரை பிடித்தான். நிறநாளி நிறமறக்கா தெச்சனை தேங்காவளம் தீபதூபம் எல்லாம் ஏற்றி வைத்தான்.
ஏற்றி வைத்து
முத முதல்ல பகவானை பார்க்க வந்திருக்கோம்.
சிவனை கும்பிட வந்திருக்கோம்.
கோயிலுக்கு முத முத போகும்போது என்னது வாங்கிட்டு போகணுமியா?
பத்தி சூட வெத்தலாக்கு தேங்காய் பழம்
ஓ தாளக்காரனே, கோயிலுக்கு போகும்போது என்ன வாங்கிட்டு போகணும்? ஆ, முதைய பத்தி தான் வாங்குவீங்களோ?
சூட முத வெத்தலை வாக்கு பழம் தேங்காய் பழம் வாங்கணுங்களா?
ஆ, வெத்தலை பாக்கு பழம் தேங்காய்
ஆ
பத்து ரூபா மிச்சம் இருந்ததுன்னா ஒரு மாலை வாங்கலாம்.
பூமாலை வாங்கி
கூட பத்து ரூபா இருந்தா ஒரு பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போகலாம். அதனால அசுர அரக்கன் முத முத சிவனை வணங்க வாரான்.
ஆமா.
சிவனுக்காக கோலம் போட்ட இடத்திலே ஒரு பானை பொங்கல் இட்டான்.
பொங்கலிட்டான்.
பொங்கலிடும் பொழுது பொங்கு பானை இரண்டாக வெடித்து விட்டது.
ஆமா.
அப்பவுமே சமயம் ஏற்படுங்களா?
இந்த பானை வெடித்ததே நம்மளுக்கு பொல்லாத நேரம்னு பார்த்தானா, இந்த பானை வேகாத பானையாக
ஆமா,
ஆ, இருக்கலாமா?
இருக்கலாமோ, வெடித்தாலும் குற்றமில்லை.
கிடையாது கிடையாது.
தேங்காய் உடைத்தான் கண்ணோடு சில்லு சில்லாக நொறுங்குகிறது.
ஆமா.
இந்த தேங்காய் தேரவெடி தேங்காவா இருக்குமோ, இல்ல தென்னை மரத்து வாக்கா இருக்குமா?
ஆ, இருக்குமோ? ஆமா.
தேங்காய் எப்படிக்கு சிதறினதோ அதே போன்று அரக்கன் சிரசும் சிதறுமா?
ஆமையா.
அதுக்குத்தான் முன் அறிகுறி.
ஆ
கற்பூரத்தை கொளுத்துகிறான், காற்று வந்து அணைத்தது.
அன்னைக்கு அன்னைக்கு
அனைத்தது.
நான் குளிச்சிருக்கேன், நெத்தியில பட்டை அடிச்சிருக்கேன், கழுத்துல உத்திராட்சம் போட்டிருக்கேன்.
ஆமா, நல்ல திருநாள் பட்டை போட்டிருக்கோம், மாலை போட்டிருக்கோம்.
நம்ம செய்யும் பூசை ஈசனுக்கு கொடுத்து வைக்கல.
ஆண்டவன் தமக்கு ஏத்துக்கிட மாட்டேங்காரு.
கண்ட சகனங்களை எல்லாம் கண்ணால் பாராத வல்லரக்கன்
ஆமோ
கோலம் போட்ட இடமாதில் கோலம் போட்ட ஆறு காலம் பீடம் போ, அதுல கம்பத்தடி விரித்து கம்பத்தடி கனத்த சம்பு கொடுத்த கனத்த செப்பு மாங்குளைய
மதிலே மதிலே போட்டோ நிறுத்தே மேலையெல்லோ கொடுத்து வைத்தா கொடுத்து மேல கொடுத்து வைத்தா மேலையெல்லோ தேங்காய் வைத்தா தேங்காய் மேல
மாங்குளைக்கு மேல மணி உருண்ட மணி உருண்ட மஞ்சள் கோலை மஞ்சள் கோலை எலுமிச்சங்கனிய எலுமிச்சங்கனிக்கு மேல இனியா கொட்டை பாக்கு வைத்தான்.
ஒன்று வைத்தா மேலையெல்லோ அணிய வைத்தா. ஆமா ஆமா
இனியா கொட்டை பாக்கு மேல எல்கடுகும் ஒன்று வைத்தான்.
ஆமையா கூடையா எல்லோவா ஒன்று வைத்தா எல்லோவா வைத்தா
எல்கடுகும் மேல எல்லோ குறுங்கடுகு ஒன்று குறுங்கடுகு மேல எல்லோ குண்டுமணி பருப்பு குண்டுமணி பருப்பு மேல கொத்தமல்லி கொத்தமல்லி இதழும் மேல கொட்டப்பாக்கு கொட்டப்பாக்கு மேல எல்லோ கோழி முட்டை கோழி முட்டை மேல கோழி முட்டை அவன் குண்டூசிய
விரல வைத்தா மேலே ஒன்று வைத்தா அரக்கா எல்லோவா ஒன்று வைத்தா மேலே மேலையல்லோ நாட்டுவானாரக்கா
கோழி முட்டை மேலையல்லோ கோழி முட்டை மேலையல்லோ குண்டூசிய நாட்டுவான்.
போடு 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 போடு.
கோழி முட்டைக்கு மேல் குண்டூசியை நாட்டினான் வல்லரக்கன்.
ஆமோ
ஊசி முனை மேல் வலது கால் பெருவிரலை ஊன்றினான்.
ஆமையா.
நாசி அடக்கி அரக்கன் ஊசி தவத்தை செய்தான்.
ஆமா.
உண்ணாமல் உறங்காமல் உடையவனை மறக்காமல் ஆண்டவன் சிவனாரையே மனதிலே எண்ணி
மறக்காம.
ஆமோ
அவன் ஒருவரிடம் தவம் இருந்தான். தவம் உடையவனும் வரவும் இல்லை.
வரவும் இல்லையா
இரண்டு நல்ல வருடம் ஆச்சு,
வருடமாச்சியா
ஈசன் பகவானும் வரவும் இல்லை.
வரவும் இல்லை
மூன்று நல்ல வருடம் ஆச்சு, ஆதி முக்கண்ணனும் வரவும் இல்லை.
வருடமாச்சி வரவும் இல்லையா
ஏய நாலு நல்ல வருடம் ஆச்சு, அங்க நான் முகனும் வரவும் இல்லை.
வருடமாச்சியா வரவும் இல்லை.
ஐந்து நல்ல வருடம் ஆச்சு, அரணாரும் வரவும் இல்லை. ஆறு நல்ல வருட காலம் ஆதி பகவானும் வரவும் இல்லை. ஏழு எட்டு வருடம்
மாற்றி வருடமாகி
ஈஸ்வரனும் வரவும் இல்லை.
வரவும் இல்லை
ஒன்பது வருடம் ஆச்சு,
வருடமாச்சோ
உடையவன் வரவும் இல்லை.
வரவும் இல்லை.
பத்து பன்னிரண்டு வருட காலம் பகவானும் வரவும் இல்லை. அவன் உண்ணலைய உறங்கலைய உடையவனை மறக்கலைய அன்னம் தண்ணி அருந்தலைய அரணாரை மறக்கலை. ஆரோகரா ஆரோகரா அரணார் நாமம் அதை அப்படியே அவன் சிவனை நல்ல சிவனை என்று சிவனார் நாமோ
சொல்லுவானா?
சொல்லுவாரா அரக்கன் சொல்லுவாரா.
சிவனாராமோ சொல்லுவாரா சொல்லுவாரா சொல்லுவாரா.
அரகரா சிவசிவா அண்ணாமலை நாதா
உண்ணாமலை பாதகா.
ஆமையா.
உண்ணாமலை பாதகா
அம்மா
ஆமா,
அநாத ரட்சகா ஆபத்து குடையோனே ஈசா இறைவா என்று
ஆபத்து குடையோனே. ஆமோ.
ஆண்டவன் திருப்புகழை சொல்லுகிறான் வல்லரக்கனானவன்.
ஆமையா.
ஆண்டவனே பகவானே சம்போத
சம்போ சங்கரோ
ஆண்டவனே பகவானே
சம்போ சங்கரா
சிவ சம்போ சங்கர அடியேன் செய்யும் தவத்தை பாரோ,
சம்போ சங்கரா
நான் அரக்கேன் செய்யும் தவத்தை பாரோ.
சம்போ சங்கரா.
ஆண்டவனே பகவானே சம்போ சங்கரா சம்போ சங்கரா அரக்கே தவத்தை பாரு சம்போ சங்கரா அரக்கே தவத்தை பாரு சம்போ சங்கரா.
சுவாமி ஈஸ்வரனே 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 இறையோனே
அம்மா சொல்லு, அப்படி சொல்லு. சம்போ சங்கரா சங்கரா
சம்போ சங்கர ஏழை செய்யும் தவத்தை பாரோ,
சம்போ சங்கரா
ஏழை செய்யும் தவத்தை பாரோ.
சம்போ சங்கரா.
ஈஸ்வரனே இறையோனே சம்போ சங்கரா சம்போ சங்கரா ஏழை தவத்தை பாரு சம்போ சங்கரா ஏழை தவத்தை பாரு சம்போ சங்கரா.
சாமி படியளக்கும் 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 பரம்பொருளே சிவ சம்போ சங்கர பக்தேன் செய்யும் தவத்தை பாரோம்.
அம்மா சொல்லு, அப்படி சொல்லு. சம்போ சங்கரா சம்போ சங்கரா
இறையளக்கும் ஈஸ்வரரே
சம்போ சங்கரோ
சம்போ சங்கர ஏழை செய்யும் தவத்தை பாரோம்.
சம்போ சங்கரா.
நான் என்ன குற்றம் என்ன குற்றம் என்ன குற்றம் செய்திட்டேனோ சம்போ சிவ சம்போ சங்கர பாராமல் இருப்பதேனோ, என்னை பாராமல் இருப்பதேனோ.
உடைய ஒரே ஆமா சொல்லு. சம்போ சங்கரோ சம்போ சங்கரா சம்போ சங்கரோ.
அப்படியே
சம்போ சங்கரா
போல் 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 போல்.
பாராமல் இருப்பது சம்போ சங்கரா பாராமல் இருப்பது சம்போ சங்கரா.
அப்படி தவம் இருந்து வாரபோ
போதே
வார
அரக்கனோட தவத்தாலே
ஏ தவத்தார
ஐயா ஆடாத கைலாசம்
கைலாசம்
ஆடுதையா அசையுதையா
ஏ அதையுதையா
நகலாத
கைலாசோ கைலாசம்
ஆதி கைலாசம் அது நகண்டு மெல்ல
கைலாசம் ஆடுதையோ கைலாசம் ஏ கைலாசோ ஆடுதையோ.
ஆடாத கைலாசமெல்லாம் ஆடுது அசையுது.
நகராத கைலாச பத்தியெல்லாம்.
பார்த்தார் சிவபெருமாள், கைலாசமே நடுங்கும் அளவுக்கு தவம் இருப்பவர்கள் யாரு?
ஆமா, யார் யாரு
ஆண்டவன் ஞானத்தால் அறிந்து பார்த்தார். அரக்கன் தவத்தை கண்டார்.
கண்டறிந்து.
ஆகா, ஒரு மானிடனாகவே பிறந்த வல்லரக்கன் அசுர குலத்திலே பிறந்தவன் நாமளை எண்ணி ஈராறு வருஷமும் தவம் இருந்து வருகிறானே, இதுவரைக்கும் நாம் இவனுக்கு வரம் கொடுக்காமல் இருந்து விட்டோமே.
ஆஹா, ஆமா, வரான இருந்தவன்.
அரக்கனுக்கு வரம் கொடுக்க ஆண்டவன் புறப்பட்டார்.
ஆமா, எலும்புலுங்காத சாமம்.
மணி என்ன இருக்கும்? சாம நடுச்சாமம், சதிசாம நேரம், ஏமசாம வேலை, இலை குலுங்கா சாமம்.
ஏ அப்பா,
காற்றடித்தாலும் இலை அசையாத கடிய சாமத்திலே ஆண்டவன் புறப்பட்டு வார பொழுது பார்த்தாள் பார்வதிதேவி.
சாமத்துல இந்த ஆதி பராசக்தி
பகவான் என்னைக்கும் படியளக்க போனார்னா நம்ம கைனால படியரிசி வாங்கிட்டு போவார.
இன்னைக்கு நம்மகிட்ட சொல்லாம
அப்படியே இவர் போனாலும் ஆதித்தன் உதிக்கணும், ஆண்டவன் படி எடுக்கணுமே.
கிழக்க சூரியன் உதிக்காம இருக்கு,
ஒரு வார்த்தை நம்மகிட்ட இவர் சொல்லலையே.
ஒரு வார்த்தை சொல்லாம பெரியாம சங்கரனே பகவானே
ஈசா இறைவா, உமையவள் நான் இங்கிருக்க நீங்கள் செல்லுமிடம் எங்கே?
உமா மகேஸ்வரா என்ன
ஐயா, சாமம் போல ஒரு மனுஷன் சொல்லாம பெரியாம போனா வீட்டுக்காரிக்கு சந்தேகம் வரும்ல.
சந்தேகப்படத்தானே செய்வா.
ஆ?
நம்மகிட்ட சொல்லாம தெரியாம போனா
இப்ப தாளக்கார மாமாவுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு முந்நூறு போன் வரும் பார்த்துக்கோங்க.
ஏ அப்பா யாமனா காணாம தேட்டாடன காணாம தேட கிடைக்காத தெய்வத்தை காணாம.
ஆ, வீட்டுல இருந்து வரங்குள்ள ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நூறு போன் வந்திருக்கு.
ஆமா,
ஆ?
அந்த புருஷனை பத்தி அவளுக்கெல்லாம் தெரியும்.
அவள் தான் தெரியும், பாரு, யாருக்கு தெரியும்?
அதுக்குதான் சொன்ன
உங்க பத்தி உங்க வீட்டுக்காரிக்கு தான் தெரியும்.
அப்புறம் அடுத்த ஆளுக்கு எப்படி
பர பக்கத்து வீட்டு உங்க தங்கச்சிக்கா தெரியும்.
பெரிய தேட்ட கொண்டு தேடாத தெய்வத்தை கண்ணால கண்டுட்டாலாம் இவனை காணாம இருக்க
ஆமா.
எதுக்கு நூறு போன் போடுதானா எங்கனையும் தப்பிடக்கூடாதுதான், வேற என்ன?
மாட்டான். வயசாகி போச்சு. சில மாட்டு கூட்டமா கூட்டமாட்ட மாடு வரும்.
ஆமா, அதாவது இந்த மாட்டோட பணம் எச்சரிக்கையா
சில நொண்டி மாடு வந்து படக்குன்னு வராது, எங்கனாலும் செடி போட்டு தப்பிடும்.
மாடு வந்து
அப்ப மத்த மாடெல்லாம் தொழில் பண்ணி நடத்துவாங்க. இது என்னைக்கு கூட்டத்தோடு சேர்ந்து வர அப்படி தப்பிடக்கூடாதுல.
என்னைக்கு வராது, தப்பிடக்கூடாது.
அதுதான் கேட்கா,
அதுக்கெல்லாம் பயப்படலை, எல்லாரும் ஒன்னா தான் போறோம்.
அதானே கேட்க.
வேற எங்கிட்டும் சொல்லாம பெரியாம போயிடக்கூடாது.
இல்லை இப்படி யாருக்கே அவருக்கு திசை தெரியாது பத்தியடா.
அதனாலதான் ஒரு பையன், வேற ஒண்ணும் இல்லை.
யார் அவர் எதுக்கு பயப்பட போறாரு?
தப்பி எங்கேயும் போய் நின்னுக்கிட கூடாதா?
நமக்கு பட்ட பகல சூரியன் எங்க உதிக்கிறோம்னு தெரிய மாட்டேங்குது.
சுவாமி பகவானே, உமையவள் நான் இங்கிருக்கும் பொழுது செல்லுமிடம் எங்கே சொல்லும்.
என்ன உமா மகேஸ்வரா ஈஸ்வரி, என்ன எங்க
அம்மா பார்வதி, அதோ பார், அங்க என்னம்மா தெரியுது?
என்ன
அங்க என்ன தெரியுது?
பார்த்தாலும் செல்ல ஜோதியா.
இங்க டியூப் லைட் தெரியுது, இங்கே டபுள் லைட் தெரியுது.
ஆ?
டபுள் ரைட் பாக்ஸ் கேட்டிருக்காரு.
ஆமா
யமயகிரி பர்வதத்திலே என்னை எண்ணி ஒரு வல்லரக்கன் தவம் இருந்து வருகிறான். அம்மா,
ஈராறு பனிரெண்டு வருடம் நவம்பர் இருக்காரு.
அவனுக்கு நான் வரம் கொடுக்க போறேன்.
ஆண்டவா இறைவா,
ஆண்டவா, அரக்கனுக்கு வரம் கொடுக்கணுமானா இதுவல்ல நேரம்.
நேரம் கிடையாது.
காலையில போகலாம், மத்தியானம் போகலாம், சாயந்தரம் கூட போகலாம்.
ஆமா,
அப்படியே நீங்க போனாலும் உங்க மூத்த மகன் ஆதிமூல கணபதி முன்னால் அமர்ந்திருக்கிறாரே, அவற்ற ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமே.
அவரு தலைவாசல முன்னோடி தெரிய மாட்டேங்குது. சொல்லிருக்கலாமே.
இளைய மகன் வடி வேலவன் இருக்காரே, நீங்க அவற்ற ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்.
ஆமா, நான் போயிட்டு வரேன்.
நம்மளுக்குள்ள ஆயிரம் இருக்கும். இந்த செவரை பார்த்தாவது இந்த பக்கம் போயிட்டு வாரோம்னு சொல்லலாம்.
ஒரு வார்த்தை சொன்னீங்களா இருக்க?
அப்படி சொல்லாம பெரியாம வந்ததால உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆமா, ஈசா நீங்க போகக்கூடிய இடமே சரியில்லை.
அந்த அரக்கன் கைலாசம் வரணுமானா
கைலாசம் வரணும்னு சொன்னா
உங்க ஏவல் பிள்ளை நந்தி பகவானை போய் அழைத்து வர சொல்லுங்க.
எவனை ஈசனுக்கு எவ்வளவு அவர
அப்படியே ஆட்டும் என்று ஆண்டவன் தான் பகவானும் நந்தி தேவனிடம் அதில வாருமையா நந்தி தேவா, வாருமையா, வார்த்தை ஒன்று சொல்ல
நந்திதேவா வாருமையா நந்திதேவா, வாருமையா நந்திதேவா, வார்த்தை கொண்டு சொல்ல கேளோ.
ஐயா யமயகிரி பர்வதத்தில் ஈராறு வருடகாலம் எந்தனையே தான் நினைத்து இருந்து தவம் செய்து வாரான் வல்லரக்கராற்றுதன். ஓய் நந்தீஸ்வரா, என்னை எண்ணி ஈராறு பனிரெண்டு வருஷமா தவம் இருக்கிறான் ஒரு வல்லரக்கன்.
ஏ நந்தீஸ்வரா, உண்ணாம உறங்காம
அவனை என் கைலாசம் போய் நீர் அழைத்து வர வேண்டும்.
அப்படியா இறைவா?
ஆண்டவா, அவன் ஒரு பூலோக மானிட பிறவி, நான் ஒரு கைலாச பிறவி, அவன் என்னோடு எப்படி வர முடியும்?
ஏன் அதுக்கெல்லாம் பயப்படாதப்பா, என்கிட்ட இருக்கு ரெண்டு குலுக்க.
ஏன் என்னது இருக்கு?
ஆமா, குலுக்கா நெல் போட.
இந்த வீட்டை பக்கம் கதவை திறந்து பூசை பண்ணாங்க, ஒரு பெரிய குதில் இருந்துச்சு.
அவனை தெற்கு வீட்டுலப்பா. நான் இந்த வீட்டை தான் பார்த்துருக்கேன், பழைய காலத்து குதில்.
போகும்போது தூக்கிட்டு போயிட வேண்டியதான்.
நம்மளா தூக்கி சுமக்க முடியாது. இப்போ அந்த கால வீட்டு வீட்டுக்கு குலுக்க வச்சிருப்பாங்க.
அதெல்லாம் கார் தான் வந்திருக்க, கொண்டு போயிடலாம்.
ஆமா, எல்லாம் தென்காசி கடையில இருக்கு.
குதில் பெரிய குதில் இருக்கும். இப்ப குதிரை இல்ல, குலுக்க இல்ல,
ஆமா.
தென்காசி கடை, தென்காசி கடையில இருக்கான்.
ஒரு வீடா இருக்கு. ஆமா, அது இப்ப பழைய பொருளை வச்சிருக்காங்க.
ஆ, குதில் பெரிய குதில்.
நான் இன்னைக்கு தான் அந்த வீட்டை பார்த்திருக்கேன். ஆமா, இப்ப எங்க எந்த வீட்டுல இருக்கு?
அந்த காலத்துல காடு கரை விளைஞ்சுது, களஞ்சியமும் நிறைஞ்சுது.
என்ன அந்த விழாமையை கொண்டாந்து அந்த கம்பமுலே தென்னெல்லாம் கொண்டாந்து போட்டு
குதில் போட்டாங்க. நாலஞ்சு குதில் இருக்கும். அந்த குதிலுக்குள்ள நெல், சோளம், கம்மம்புல்லு கேழ்வரகுன்னு போட்டு வச்சாங்க.
அந்த தானியத்தை போட்டு வச்சிருப்பாங்க. அதுதான் குதிரை.
அரிசியை குத்துனாங்கன்னா குலுக்கையில போட்டு வைப்பாங்க.
அது பெரிய குலுக்கல் ஒண்ணு இருக்கும்.
இப்போ குலுக்கையும் இல்லை குதிலும் இல்லாம போச்சு.
இப்ப அதுக்கு தான் பெரிய குத்துப்பண்ண அரிசி போட்டு வச்சு கொடுத்தோம்.
குத்துப்பனியா குத்துப்பனா நின்று போச்சு.
ஆ அப்படியா?
கடையில முட்டாய் விற்க டப்பா இருக்கு பாருங்க, பெரிய டப்பா, பெரிய கொப்பரையிலலாம் நெல் அவிச்சு அவிச்சு குத்துன காலமெல்லாம் போச்சு.
பெரிய பிளாஸ்டிக் வாளி. ஆமா, இப்ப அப்படியே வயல்ல கொண்டாந்து.
அதுக்கப்புறம் ஒரு பெரிய பக்கெட்டு வாளி நிறைய போட்டு வச்சாங்க.
ஆமா, நின்னு வச்சு
இப்போ அது நின்று போச்சு. இப்போ அஞ்சு லிட்டரு கேன்ல போட்டு வச்சிருக்காங்க அரிசி.
ஏன்னா பத்து கிலோ அரிசி வாங்கினா போதும்.
இன்னைக்கு நான் தென்காசிக்கு போயிருந்தேன் சவுளி எடுக்க.
ஆமா, ஆ
ஒரு அம்மா நூறு கிராம் கிளாஸ் கேட்டாங்க.
நூறு கிராம்னா எதுக்கு புருஷன் முன்னாடி பொங்கி சாப்பிடுறதுக்கு?
நூறு கிராம் அரிசி பிடிக்கிற மாதிரி கிளாஸ் கேட்டாங்க ஐயா.
ஆமா, அது எவ்வளவு கிராம் இருக்கும்?
ஒரு கிளாஸ் எடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த ஸ்பூன்ல பெரிய ஸ்பூன் இருக்கும் பாருங்க, அப்படி ஒன்று எடுத்தாங்க.
ஆமா, சரி, அளந்து போட.
இது எதுக்குன்னு, இந்த ஸ்பூன் வந்து பிள்ளைகளுக்கு காலையில ஸ்கூலுக்கு சோறு வாங்கி கொடுக்க அதுக்கு அளவுக்கான்.
ஓ, அளவுதான்.
மத்தியானத்துக்கு இந்த ஒரு கிளாஸ் நூறு கிராம் அரிசி எனக்கு என் வீட்டுக்காரருக்கும் பொங்குறதுக்கு.
அந்த காலம் ஒரு அரிசி, அந்த காலம் புருஷன் முன்னாடி ஒரு அரிசி சோறு பொங்கி பானையில போடணும்.
காலம் எப்படி ஆகி போச்சு. ஒன்னையா பக்கம் அரிசி பொங்கி சாப்பிடுவாங்க வீட்டுல கணவன் மனைவி இருந்தாங்கன்னா.
இரவு சாப்பிட்டு காலையில சாப்பிட்டு
ரெண்டு படி அரிசி அப்படின்னா ஒன்னையா பக்கா
இரவு பகல் சாப்பிட்டு மதியம் காட்டு கொண்டு போய் அதான்.
ஒரு நேரத்துக்கு தம்ன வேலை அப்படி இருந்தது, சாப்பாடு அப்படி இழுத்துச்சு.
ஆமா,
இவன் போட்ட மம்பட்டியை புடுங்க பலம் இல்லை, சாப்பாடு எடுக்க மாட்டேங்குது. என்ன செய்ய?
தாகிட்டு சோறு உள்ள ஆளுகள் வந்து ஒரு நாள் தான் சோறு சாப்பிட சொல்லிருக்காரு.
அந்த காலத்துல வீடு வீடா வில்லுக்காரங்க வந்தாலும் சரி, மேல கலைஞர்கள் வந்தாலும் நீ தண்ணி இருக்கான்னு கேட்பாங்க. வீடு வீடா வந்து அந்த வில்லுப்பாட்டு முடிச்சு மு படிச்சு முடிச்ச உடனே அஞ்சு மணிக்கு அந்த நீ தண்ணியும் ரெண்டு பொடி உள்ளியும் கடிச்சு சாப்பிட்டோம்னா அந்த குடல் குளிர்ந்துருமா.
ஏ அப்பா, ஆமா, அந்த கொலைய போய் அமர்த்திருமா.
இப்ப நீ தண்ணி கேட்டாலும் கிடைக்க மாட்டேங்குது.
இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு நீச்சல் கேட்டா என்னன்னு தெரியாதுல்ல.
குக்கர்ல சோத்த வாங்கி சாப்பிடுறாங்க, தேய்ச்சி கழுவி கவத்திருந்தாங்க.
பானையில அடுப்புல குப்பரை கவுத்தி போட போடக்கூடாது. அடுப்பு கட்டிக்கல
இப்ப நீ தண்ணி கிடைக்க மாட்டேங்குது.
பானை ரெண்டு பழக்க தண்ணி போட்டுக்கணும்.
அதனால அந்த கால வேலை அப்படி இருந்தது, சாப்பாடு இழுத்துச்சு.
ஆமா,
இப்ப இந்த பிள்ளைகளுக்கு கிரேட் பாட்டில் கொடுப்பாங்க பாருங்க, மூணு வேளைக்கு ஒவ்வொரு மூடி.
சொட்டு மருந்து மாதிரி.
அதை மாதிரி பேக்கக்குள்ளே வாங்கி வச்சுக்கிட வேண்டியது இருக்கு.
அந்த காலம் பொங்கி நிறைய பானையில தண்ணி ஊற்றி போட்டுக்கிடுவா.
ஆ
அடுப்பை வந்து பானை வெறுமானம் போடக்கூடாது. சீதை ரெண்டு லட்சுமி தங்கணுங்களா ரெண்டு பறக்கங்கடா இருக்கணும்.
அதனால இது குலுக்கை இல்ல, குளிகை.
அப்படியா?
இந்த இரண்டு குளிகையை அரக்கன் கையிலே கொடுத்து கன்னத்தில் ஒதுக்கி கொண்டானே ஆனா அவனுக்கு ரெண்டு பக்கமும் ரெக்க முளைக்கும்.
ஆமா. ஓ, ரெண்டுக்கு பழக்க சக்தி.
உன்னோடு வருவார் என்று ஆண்டவன் சொல்லி குளிகையை கொடுத்து வழி அனுப்பினார்.
ஆமா,
நந்தி பகவான் குளிகையை வாங்கி அரக்கன் இருக்கும் இமயகிரி பர்வதத்துக்கு வருகிறார்.
இவன் புத்துக்குள்ள தவம் இருக்கான்.
இந்த அரக்கன் புத்துக்குள்ள தவம் இருக்கிறவன் எப்படி இருக்கிறான்?
என்ன?
ஓம் நமச்சிவாய நமக,
ஓம் சிவாய நமக.
ஓம் சிவாய நமக என்ற நாமத்தை உச்சரித்தான்.
ஆமா,
நந்தி பகவானுக்கு இந்த சத்தம் தான் கேட்க அரக்கன் எங்க இருக்கான் எப்படி இருக்காங்கன்னு தெரியல.
அவன் என்ன கோலத்தில் இருக்கணும் தெரியாதா?
அரக்கனை காணாமல் நந்தி பகவான் தேடி தவித்தார்.
வனமெல்லாம் ஐயா.
இவன் பன்னெண்டு வருஷம் பூமியில இருந்து தவம் இருந்ததுனால பூமியில உள்ள மண்ணெல்லாம் அவனை சுத்தி ஒரு புத்தா வளர்ந்துடுது.
ஆமா, அந்த பச்சை பறையால் எச்சம் போட்டு
அந்த புற்றுக்குள்ளே அரக்கன் தவம் இருக்கும் பொழுது அரக்கனை காணாமல் நந்தி பகவான் தேடி தவித்தார்.
ஆமையோ வனமெல்லாம் தேடுதாரே,
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும்
இன்னமும் காணலையே.
எப்போ காண்பேனோ அரக்கனை.
அரக்கனை எப்போ காண்பேனோ,
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே.
ஆமையா
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.
ஐயா காணல் அடிக்குது கைகாலும்,
கைகாலும் நோகுதே,
காணல் அடிக்கிறது கைகாலு நோகுது,
காணல் அடிக்குது கைகாலும் நோகுது,
காணல் அடிக்கிறது கைகாலு நோகுது,
ஏனல் அடிக்குது வெந்தனல் ஆகுது.
ஏடல் அடிக்கிறது வெந்த நல்லாகுது.
எப்போ காண்பேனோ அரக்கனை,
அரக்கனை எப்போ காண்பேனோ, அரக்கனை இன்னமும் காணலையா,
இன்னமும் காணலையே.
எப்போ காண்பேனோ அரக்கனை, எப்போ காண்பேனோ.
ஏ இன்னமும் காணலையா அரக்கனை.
இன்னமும் காணலையே.
ஓ
ஐயா ஆடினார் பாடினார் அரக்கனை,
அரக்கனை காணமா,
ஆடினார் பாடினார் அரக்கனை காணாம,
ஆடினார் பாடினார்,
அரக்கனை காணாமா,
ஆடினார் பாடினார் அரக்கனை காணாம,
தேடினார் ஓடினார்,
நல்லா தெரியல அரக்கனா,
தேடினார் ஓடினார் தெரியல அரக்கனை.
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும்
அரக்கனை இன்னமும் காணலையோ, அரக்கனை எப்போ காண்பேனோ,
எப்போ காண்பேனோ.
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே.
எப்போ காண்பேனோ அரக்கனை.
அரக்கனை எப்போ காண்பேனோ.
ஏ என் மகனே வல்லரக்கா, எப்பா இருந்த தவம் போதும் அப்பா, ஈசன் உன்னை அழைத்தார் அப்பா, செய்த தவம் போதும் அப்பா, செய்த தவம் சிவனார் உன்னை அழைத்தார்.
வாதுமாடோ அழைத்தாரடோ,
செய்ததவம் போதுமப்பா, செய்ததவம் போதுமப்பா, சிவனார் அழைத்தாரோ.
ஆதி சிவனாரோடு அழைத்தாரடோ.
அங்கே நந்தி தேவன் சத்தம் கேட்டு வல்லரக்கன் என்னதான் நம்ம பேரை சொல்லி யாரோ கூப்பிடுத, ஒருவேளை நம்மளுக்கு வரம் கொடுக்க ஆண்டவன் இங்கு வந்து விட்டாரோ,
யாரோ எவரோ கூப்பிடுதா, பகவான் தான் வந்துட்டாரோ.
அவரோ பகவான் என்று மனதில் எண்ணி மனதில் புத்தை விட்டு கீழே இறங்கி வாரானே வல்லரக்கன்.
வல்லாரக
நந்தி தேவன் கண்டாரே.
கண்டுட்டாரே.
ஐயையோ ஆண்டவன் பகவான் என்று நாமல் வந்தோமே.
பகவான் தானே வந்துட்டார் வந்துட்டோமா?
எவனா முன்ன பின்ன கைலாசம் வந்ததில்லை, கடவுளை கண்டதில்லை.
கடவுள் யாருன்னு தெரியாதவனுக்கு
ஆண்டவன் பகவான் தான் நம்மளுக்கு வரம் கொடுக்க வந்து விட்டாரோ என்று ஓடோடி வருகிறார்.
அப்படியே புட்டை விட்டு ஓடோடி வாரம் இறங்கி.
ஐயையோ கடவுள் என்று நான் வந்தேன், ஒரு காளை வந்து நிற்பதென்ன?
ஐயையோ நம்ம தவத்தே கலைச்சு படுத்து இருக்கோம்.
ஆண்டவனா இருந்தா உச்சியில கொம்பு இருக்குமா?
இந்த காளைங்களுக்கு கொம்பு இருக்கு.
இந்த காளைக்கு உச்சி கொம்பு இருக்க.
ஆமா
உலகத்துல உள்ள காளை எல்லாம் வாய் பேசுதா?
ரசலியா.
இந்த காளை வாய் பேசுது.
ஆமையா,
அப்ப இது யாராக இருக்கலாம்?
எவரா இருக்கலாம் என்று
யாரடவ காளை கண்ணு, எவரடவா இங்கு
எங்கு வந்தே
மாடு போல வந்த தெய்வம்
அந்த தெய்வம்
மடித்தவத்த கலைப்பதென்ன?
கலைத்ததனா
காளை போல வந்தது,
ஓ
காளை போல வந்த தெய்வம் ஏன் கடுந்தவத்த.
வந்த தெய்வம் கலைத்ததனா
காலை போல வந்த தெய்வம், காலை போல வந்த தெய்வம்,
என் கடந்த வந்த கலைத்ததனா.